Praise the Lord. நாங்கள் தொடர்ந்து இயேசு கிறிஸ்துடைய உவமையை குறித்து பார்த்து கொண்டு வாரோம். நாங்கள் அநேக உவமையில் கற்றுக்கொண்டு வந்தோம். அதில் எல்லாமே ஒரு பெரிய பெரிய படிப்பினையை இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சொல்கிறதுக்கு சில கதைகளை இயற்றி விளங்கத்தக்க விதமாக நாங்கள் அதில் கற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு உண்மையாக வாழணும், சத்தியங்களை அறியணுன்றதுக்காண்டி அந்த உவமையில இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் சொல்லியிருந்தார். ஸோ அது எனக்கு பிரயோஜனமாக இருந்தது அந்த உவமையர். ஸோ லாஸ்ட்டாக நான் சொல்லியிருந்தேன், தொலைஞ்சு போன நாணயம், தொலைந்து போன ஆடு, தொலைஞ்சு போன மகன். ஸோ அந்த எல்லாத்துலேயுமே ஒரு பொதுவாக நான் கண்டு கொண்டது, மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் தேவன் மாத்திரமில்லை, தேவதூதர்கள் பரலோகத்தில் பெரிய ஒரு சந்தோஷம் உண்டாது. இன்றைய நாள் சொல்லப்போனால், இன்றைய நாள் லாங்குவேஜில் சொல்லப்போனால் பார்ட்டி, பரலோகத்தில் பார்ட்டி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சந்தோஷம் ஒரு மனுஷன் திரும்பிக்கல. ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற உவமையும் சிமிலர், கிட்டத்தட்ட அதே மாதிரி. ஏண்டா ஆண்டவர் எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணும். அந்த மீனிங் வந்து எல்லாரும் பரலோகம் பெறணும், ஒருத்தரும் நரகத்துக்கு போகக்கூடாது என்ற நோக்கத்துக்காண்டி தான் தேவனங்களை அழைச்சிருக்கிறார். உங்களுக்கு எத்தனை பேர் தெரியுமோ தெரியா, நரகத்தை தேவன் பாவிகளுக்காண்டி உண்டாக்கல. நரகத்தை அவர் டிசைன் பண்ணது பிசாசுக்கும் அவனுடைய தூதர்களுக்காகும். ஆனால் பிசாசோட சேர்ற ஆட்கள் எல்லாரும் அவனோட நரகத்துக்கு போகிறாங்க. ஆண்டவர் அவ்வளவு இரக்கமற்றவர் இல்லை. ஸோ பிகினிங்கில் ஆண்டவர் நரகத்தை அவரால் உண்டாக்கினார், உண்டாக்கல பிசாசுக்காண்டி தான் அதை உண்டாக்கினார். அந்த மீனிங் வந்து எல்லா ஜனங்களும் அவர் அறியணும், இன்க்ளூடிங் முஸ்லீம், ஹிந்துஸ், புத்திஸ்ட், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அவர் அறியணும், எல்லாரும் ஹெவனுக்கு வரணுன்றதான் அவற்றை விருப்பம். அதுக்குரிய உவமையை நாங்கள் பார்த்தோம். என்னுடைய வீடு, நான் அதுக்கு முதல்ல சொல்லியிருந்தேன், என்னுடைய வீடு நிரம்பி வழியணும்னா அந்த மீனிங் எல்லாரும் பரலோகத்துக்கு வரணும். அப்போ யோவான் சுவிசேஷம் அதான் சொல்லுது 3:16, தேவன் உலகத்தை நேசித்தார். அந்த ஒரு இடத்திலும் கிறிஸ்தவர்களை நேசித்தார் என்று இல்லை. பைபிள் கிறிஸ்டியனுக்கு எழுதப்படையில. கிறிஸ்தவம் என்ற வேர்டை நீங்கள் பைபிளில் பார்க்கவே மாட்டீங்க. அதால் நான் கிறிஸ்தவம் பிழை என்றதை நான் சொல்லுவேன். கிறிஸ்தவம் தான் சரியான மார்க்கம். பட் நான் என்னத்தை சொல்ல வரேன்னு சொன்னால், எங்களுடைய தேவன், நாங்கள் பெருமையோடு சொல்லலாம், நாங்கள் மார்பு தட்டி சொல்லலாம், எங்களுடைய தேவன் எல்லாரையும் நேசிக்கிறவர். But other religions not so. அப்படி ஒரு ரிலீஜனை நீங்கள் காட்டுங்க, எல்லா ஜனங்களையும் நேசிக்கிறார். எங்களுடைய இயேசு ஒரு ஆள் தான் எல்லாரும் நேசிக்கிறார். <clears throat> நல்லவனை நேசிக்கிறார், கெட்டவனை நேசிக்கிறார், பாவிகளை நேசிக்கிறார், பரிசுத்தவானை நேசிக்கிறார், அவரை எதிர்க்கிறவனையும் நேசிக்கிறார். என்றால் அவருக்கு தெரியும் அவனோட முடிவு தேவனை மறுதளிச்சா என்ன நடக்கும். ஸோ <clears throat> இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் லூக்கா 16ஆம் அதிகாரம் பிகினிங்லேயே அது வருகுது அந்த உவமை. அதுக்கு டைட்டில் தமிழில் போட்டிருக்கு, தந்திரமுள்ள நிர்வாகி. இப்போ இந்த மேனேஜர் இந்த ஒரு இன்சார்ஜாக இருக்கிற ஒரு இப்படி ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு ஆள் என்ன மாதிரி தன்னோட ஃபியூச்சரை யோசித்து எதிர்காலத்தில் வர பிரச்சனையில் எப்படி அவாய்ட் பண்ணலாம்னு யோசித்து அதுக்கேற்ற மாதிரி சில வேலைகளை செய்து அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறார். அதான் இந்த உவமையின் சாராம்சம். அவருக்கு வேலை போக போகுது, என்னடா ஒழுங்காக வேலை செய்யலை, கணக்கு காட்டல. அப்போ முதலாளி சொல்கிறார், லுக், நான் உன்னை வேலையால் நிப்பாட்ட போகிறேன். இப்போ வேலையால் நிப்பாட்டினா அவருக்கு வேலை எடுக்கிற கஷ்டம், வெளியில் போய் வேலை செய்ய அவருக்கு சரியான கஷ்டமாக இருக்கும், திருப்பி வேலை இருக்கிற. அதனால் வேலை இல்லாமல் போனால் தனக்கு ஆக்கள் தன்னை பார்க்குறதுக்கு சாப்பாடு கொடுக்கவோ நித்திர கொள்ளவோ தங்குறதுக்கோ, நான் தமிழில் சொல்லுவோம் உணவு, உடை, உறையுள், இந்த மூணு தான் ஒரு மனுஷனுக்கு தேவை. அப்போ தேவன் அப்படி செய்யக்கல கர்த்தர் எங்களுக்கு அந்த மனுஷன் அப்படி செய்யக்கல, தேவன் எங்களுக்கு அந்த மனுஷன் கூட ஒரு ஒரு லெசன் எங்களுக்கு கொடுக்குற. நீங்கள் வந்து எப்படி இந்த மேனேஜர் வந்து பின்னுக்கு வர விஷயங்களை யோசித்து முன்னுக்கே அதை ஆயத்தப்படுத்தி தனக்கு ஒரு இப்படியான நண்பர்கள், எனக்கு ஒரு பிரச்சனை நேரத்தில் இருக்கைக்குள்ள எனக்கு இப்படி ஒரு நண்பர்கள் தேவைன்றதை யோசித்து செய்கிறானோ, அதே போல் இந்த உலகத்தில் வாழ்கிற நீங்கள் உங்களுக்கு பொறுப்பு இருக்குது. நீங்கள் வந்து எப்படி எவ்வளவு கரிசனையாக இருக்கணும், எப்படி வாழணும். மற்றது நான் பெற்ற இந்த கோஸ்பல், இந்த சுவிசேஷம், நான் பெற்ற விடுதலை, சால்வேஷன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அறியணும், அவங்களும் மனம் திரும்பணும் என்ற அந்த சேம் மென்டாலிட்டி, ஜீசஸ் மென்டாலிட்டி எங்களுக்கும் வரணும் என்றக்காண்டி அவர் சொல்கிறார். ஸோ இயேசு கிறிஸ்து இந்த உவமையை எங்களுக்கு சொன்னதுக்கு காரணம், நாங்கள் மற்றாக்களுக்கு சாட்சியாக இருந்து கிறிஸ்துவை பற்றி சொல்லி கிறிஸ்துவுக்கு நேராக அவங்கள நடத்தைகளை நாங்கள் இந்த உலகத்தை விட்டு போய்க்கல ஆண்டவருக்கு முன்னால் போய் சொல்லலாம், ஆண்டவர் உமக்காண்டி நான் இவ்வளோ பேரை ஆதாயப்படுத்தினேன். ஸோ சாராம்சமாக சொல்லப்போனால் சுவிசேஷம் சொல்கிறது, கோஸ்பல் மற்றாக்களுக்கு. ஓகே, இதில் எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்குது. இயேசு முதலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு தமது சீடரிடம் சொன்னதாவது, செல்வந்தன் ஒருவனுக்கு ஒரு நிர்வாகி இருந்தான். தன் எஜமானின் உடைமைகளையெல்லாம் அந்த நிர்வாகி வீணடிப்பதாக அவன் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இப்போ ஆக்கள் அக்யூஸ் பண்ணுறான், இவர் இவர் வந்து வேலை ஒழுங்காக செய்கிறார் இல்லை, அவன் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. எனவே அந்த செல்வந்தன் அவனை அழைத்து, உன்னை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? இனிமேல் நீ எனது நிர்வாகியாக இருக்க முடியாது. எனவே நீ வந்து உனது நிர்வாகத்தை குறித்து கணக்கு என்னிடம் ஒப்படைத்து விடு என்றான். அப்போ ஆண்டவர் இந்த உலகத்தில் எங்களுக்கு தந்த நாட்களை நாங்கள் கவனமாக செலவழிக்கணும். அதான் இந்த மீனிங். ஒரு பொறுப்பான லைஃப் ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். இதை நாங்கள் பொறுப்பாக வாழ்ந்து எப்படி இந்த மனுஷன் கணக்கு காட்டுறதுக்கு சரியான உண்மையுள்ள ஒரு மனுஷனாக இருக்கணும், அதே போல் நாங்களும் ஆண்டவர் எங்களோட வாழ்க்கையில் கொடுத்த நாட்களை எப்படி பிரயோசனம்ன்றதை கணக்கு காட்டுறதுக்கு நாங்கள் சரியாக இருக்கணும், அதுக்கு உண்மையாக இருக்கணும். அப்போ எங்களுக்கு எத்தனை பேர் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை ஒரு வேல்யூபிளான ஒவ்வொரு நிமிஷமும் அது பிரியோசனமான நாள். இதை நான் தேவனுக்காண்டி வாழணும், இதை நான் பிரியோசனமாக செலுத்தணும் எத்தனை பேர் நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அதால் தான் <clears throat> இயேசு கிறிஸ்து இந்த உவமையை சொல்கிறார். எப்படி அந்த நிர்வாகி பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லி அந்த செல்வந்தன் சொன்னானோ அதே போல் நாங்களும் பொறுப்பாக இருக்கணும். இது ஒரு கதை, இது வந்து ஒரு இலிஸ்ட்ரேஷன். அப்போ அந்த செல்வந்தன் சொல்கிறான், லுக், நீ வந்து ஒழுங்காக எனக்கு வந்து கணக்கு ஒப்புவி என்றான். அப்போ எங்கேயோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு, எங்கேயோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிழை நடந்துட்டு, இப்போ வேலை போக போகுது. இப்போ இது கண்டுபிடிச்சா வேலை போக போகுது. ஸோ அந்த மீனிங் வந்து இது ஆவிக்குரிய அர்த்தம் வந்து இந்த உலகத்தில் எங்களோட லைஃப் வந்து முடிவடைய போகுது ஒரு நாளைக்கு. எங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ எத்தனை பேர் இந்த உலகத்தை விட்டு போய் கொண்டிருக்காங்க. இந்த ஒவ்வொரு நிமிஷமும் இந்த உலகத்தை விட்டு ஜனங்கள் போய் கொண்டிருக்கு. அது எந்த ஏஜாக இருந்தாலும் எந்த கண்ட்ரி ஆக்களாக இருந்தாலும் உலகத்தை விட்டு ஜனங்கள் போய்கொண்டு தான் இருக்குது. ஒரு டெஸ்டினேஷனுக்கு போய்கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதுக்கிடையில் நாங்கள் நிறைய விஷயங்களை சரி செய்யணும். அதில் பிரதானமானது நாங்கள் காண்ற ஆக்களுக்கு நாங்கள் சத்தியம் சொல்லணும். அதாவது இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லணும். எத்தனை பேரை நாங்கள் சந்திக்கிறோம் ஒரு நாளைக்கு, எவ்வளோ ஸ்ட்ரேஞ்சர்ஸை சந்திக்கிறோம், எத்தனை சந்தர்ப்பங்கள் நாங்கள் சத்தியம் சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆனால் அதையும் நாங்கள் நிராகரித்து அதில் நாங்கள் தேவனுக்கு உண்மை இல்லாமல் நாங்கள் சத்தியத்தை சொல்ல மறுத்தோம்னு சொன்னால் எங்களுடைய பொறுப்பு, கர்த்தர் கொடுத்த பொறுப்பு நாங்கள் சரியாக இல்லைன்னு தான் அர்த்தம். சில பேர் சொல்லலாம், நான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணுமா மற்றாக்களை சத்தியத்தை சொல்கிறதுக்கு. இல்லை, அப்படி இல்லை. ஏனெண்டா ரட்சிக்கப்பட்டதிலிருந்து நாங்கள் இந்த உலகத்தை விட்டு போகும் வரைக்கும் ஏதோ ஒரு மிஸ்டேக்கை விட்டு கொண்டு தான் இருக்க போகிறோம். நாங்கள் திருந்திக் கொண்டே போகிறோம். நாங்கள் வந்து 100% இயேசு கிறிஸ்து மாதிரி பெர்ஃபெக்டாக வந்து சுவிசேஷத்தை சொல்லணும்னு சொன்னால் ஒருத்தருமே சுவிசேஷம் சொல்லிடலாம். ஆனால் குட் நியூஸ்ன்றது வந்து ஒரு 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 யாரோ ஒரு ஊழியக்காரன் சொன்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரன்ட்ட போய் சொல்கிறான், அந்த வீட்டில் சாப்பாடு இருக்குது, நான் எனக்கு சாப்பாடு தந்தவங்க நான் சாப்பிட்டேன். அதான் அந்த மீனிங். அந்த அர்த்தம் நாங்கள் எல்லாரும் இந்த உலகத்தில் பரதேசிகளாக இருக்கிறோம். ஸோ எங்களை தேவன் சந்திச்சார். அதை எங்களை சந்திக்கிறாங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஃபேமிலிஸ், எங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் நாங்கள் சொல்கிறோம், லுக், நான் இப்படி இயேசுவை சந்திச்சேன், என் வாழ்க்கை மாறிச்சுது, அவர்தான் உண்மையான வழி, நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கோம். அதான் மீனிங். ஸோ இவனுக்கு விளங்கிட்டது, பிரச்சனை வரப்போகுது, தன்னை வேலை போய் போகுது, தன்னை வேலை காப்பாத்துன்னு சொன்ன உடனே இவன் செய்கிற வேலையை பாருங்க. இந்த மனுஷன் 4ஆம் வசனத்தை கவனிங்க. இங்கு நான் எனது வேலையை இழந்து விடும்போது, இது ஆவிக்குரிய அர்த்தம் வந்து இங்கு இந்த உலகத்தில் எங்களோட லைஃப்பை நாங்கள் லூஸ் பண்ணிக்கல, மக்கள் தங்களுடைய வீடுகளிலே என்னை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக. ஸோ நான் பரலோகத்துக்கு போய்க்கல, அக்செப்ட் பண்ணப்படுவேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என தனக்குள்ளே சொல்லிக்கொண்டான். ஸோ மற்றாக்களுக்கு சத்தியம் சொல்றது ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு சமானம். இவன் இந்த ஒரு முடிவு எடுக்கிறான், தனக்குள்ள ஒரு முடிவு எடுக்கிறான், லுக், நான் எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும். ஸோ சுவிசேஷம் சொல்கிறதுன்றது வந்து ஒரு பொறுப்பான விஷயம். சுவிசேஷம் சொல்கிறன்ற வந்து ஒரு முடிவோடு நாங்கள் செய்யணும், நான் கட்டாயம் நாங்கள் இதை செய்யணும். அது மாத்திரமில்லை, இன்னொரு உண்மையை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். இந்த உலகம் வந்து நிரந்தரமற்றது, உலகம் நிரந்தரமானதில்லை. நாங்கள் எப்போவாது எனி டைம் நாங்கள் இந்த உலகத்தை விட்டு போகலாம். அதுக்கிடையில நாங்கள் தேவனுக்கான எண்ணத்தை செய்தோம். இப்போ ஜோர்ஜ் முல்லர், பெரிய பெரிய ஊழியக்காரங்கள், டேவிட் லிவிங்ஸ்டன், அவங்க மாதிரி பெரிய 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 ஊழியங்கள் செய்யணுமெண்டு இல்லை. வில்லியம் பூத் அப்படி பெரிய மினிஸ்ட்ரியெல்லாம் செய்யணுமெண்டு இல்லை. பட் எங்களால் செய்யக்கூடிய, எங்களுக்கு அழைப்புக்கு தக்க மாதிரி எல்லாராலையும் செய்யக்கூடிய அல்லது எல்லாருமே விழுந்த கடமை நாங்கள் மற்றாக்களுக்கு சத்தியத்தை சொல்கிறோம். ஸோ அதை அவன் முடிவு செய்தான். ஸோ அடுத்தது நாங்கள் பார்க்குறோம், சுவிசேஷம் பண்ணுறது நாங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கணும். ரைட், நான் சொல்ல போகிறோம் மற்றாக்களுக்கு சரியான போகணும். அப்போ யார் கூடாக தேவன் மற்றாக்களுக்கு சத்தியத்தை சொல்கிறோம்? எங்களுக்கு கூடாக தான். இயேசுக்கு சொன்னால் புறப்பட்டு போங்கள், சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை நற்செய்தியை நீங்கள் பிரசங்கிங்கள். அவங்க கேட்காட்டி அது அவங்களோட பிரச்சனை, கேட்காட்டி கேட்டால் அது அவங்களுக்கு பிளஸ்ஸிங். ஆனால் சொல்ல வேண்டியது எங்களோட கடமை. ஸோ அவன் டிசிஷன் எடுக்கிறான். ஸோ நாங்களும் இன்றைக்கு டிசிஷன் எடுக்கணும். 5வது வசனம் சொல்லுது, ஆகவே அவன் தன்னுடைய எஜமானிடம் கடன் பட்டிருந்தவர்களை ஒவ்வொருவராக அழைத்து அவர்களில் முதலாவது ஆளிடம், எனது எஜமானுக்கு நீ எவ்வளவு கொடுக்க வேண்டியுள்ளது என்றான். அதற்கு அவன் 100 கொள்கலன் ஒலிவ எண்ணெய் கொடுக்க வேண்டியுள்ளது என்றான். அப்போ அவன் சொல்றான், அந்த நிர்வாகி அவனிடம், விரைவாக உட்கார்ந்து உனது கணக்கு சீட்டை எடுத்து, இது வந்து உண்மை இல்லை, இது வந்து ஃபிட்லிங் மாதிரி, எடுத்து அதில் 50 என்று எழுதிக்கொள் என்றான்.
இப்போ அந்த காலத்தில் இப்படி காசுக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள் ஓ டேக்ஸ் கலெக்டர்ஸ். இப்போ உதாரணத்துக்கு 20% உங்களோட இன்கம்லேருந்து 20% டேக்ஸ் வச்சுக்கொள்ளுமே உதாரணத்துக்கு. அப்படி இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியும், இருந்தா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. 2000 இயர்ஸ் let's say ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ இந்த டேக்ஸ் கலெக்ட் பண்ணுற ஆட்கள் வந்து அவங்க 20% தான் கணக்கு கேட்பாங்க. அதுக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள், அந்த வேலை செய்கிறார்கள்ட்ட 20% தான் கணக்கு கேட்பாங்க. So it's up to him. இப்போ உதாரணத்துக்கு அந்த டேக்ஸ் கலெக்டர் உங்களோட வீட்டை வாரான்னு சொன்னால் he can charge you 30%, 40%, 50%, 60%, எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம். ஆஸ் லாங் ஆஸ் அவன் வந்து அந்த 20% மாத்திரம் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தா சரி. இப்போ விளங்குது. எதால தான் அந்த டேக்ஸ் கலெக்டர்ஸை ஜனங்கள் வெறுத்தாங்க. ஏன்னா அவங்க இஷ்டம் போல சார்ஜ் பண்ணிட்டு கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய பர்சன்டேஜை கொடுத்து மிச்சம் எல்லாத்தையும் தங்களோட பாக்கெட்டில் போடுறாங்க. இதுதான் சகை செய்தது. சகை இயேசு சந்திச்ச சகை செய்த வேலை. அதெல்லாம் ஜனங்கள் வெறுத்தாங்க. அப்போ அந்த காலத்தில் அவங்கள என்ன எழுதலாம், it's all in their hand, எல்லாமே அவங்களோட கையில் இருக்குது. அப்போ இவன் குறைச்சி எழுத சொல்கிறான். ஏனெண்டா ஜனங்கள்கிட்ட நன்மதிப்பு எடுக்கிறக்காண்டி, ஜனங்கள்கிட்ட வந்து தனக்கு உதவி கிடைக்கும்ன்ற நோக்கத்துக்காண்டி அவன் அப்படி செய்கிறான். ஸோ அதால் லுக் 100 50 எழுதுன்னு சொன்னான். பிறகு ரெண்டாவது இடம் போய் நீ எவ்வளவு கொடுக்க வேண்டியுள்ளது 7ஆம் வசனம் என்று கேட்டான். 1000 மூடை கோதுமை என்று அவன் பதிலளித்தான். அப்போது அவன் அவனிடம் உனது கணக்கு சீட்டை எடுத்து அதை 800 என்று எழுதிக்கொள் என்றான். அப்போ குறைச்சி எழுத சொல்கிறான். ஏண்டா அவங்களுக்கு குறைய கொடுத்தா சந்தோஷமா இருக்கும். ஏண்டா இது வந்து உண்மையிலே ஒரு ஒரு ஃபீலிங்கான வேலை. அதை இயேசு கிறிஸ்து சொல்கிற அப்படின்னு அப்புறம் பாருங்க 8ஆம் வசனம், ஏன்னா அவன் நேர்மையற்றவன். நேர்மையற்ற இந்த நிர்வாகி இப்படி சாதுரியமாய் செயல்பட்டதை அந்த எஜமான் பாராட்டினான். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இந்த உலகத்தின் மக்கள் தங்களுடன் வாழ்கின்றவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் புத்தியுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அது மீனிங் இயேசு கிறிஸ்து ஒரு துக்காரமாக சொல்றாருண்டா, சத்தியத்தை அறிஞ்ச ஜனங்கள் வந்து எப்படி அந்த சத்தியத்தை மற்றாக்களுக்கு போய் சொல்றது, எப்படி வாழ்றதுன்றதை குறித்து யோசிக்கிறாங்களே இல்லை. ஆனால் உலகத்தில் பிளவுறவங்க அதில் சரியான கெட்டிக்காரராக இருக்காங்க, அதில் சரியாக செய்கிறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து ஒரு ஆல்மோஸ்ட் லைக் கம்ப்ளைண்ட் மாதிரி சொல்கிறார். வெண்டே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள், சத்தியத்தை அறிஞ்ச நாங்கள், இவன் யோசிச்ச மாதிரி ஆழமாக நாங்கள் இப்போ யோசிச்சிருக்கிறோம். இவன் யோசிச்ச மாதிரி எப்படி ஆழமாக யோசிச்சு இதை நான் எப்படி சரி செய்யணும்னு சொன்னால் எனக்கு வேலையெல்லாம் போனால் அது பின்னுக்கு வர பிரச்சனையை முன்னுக்கே யோசித்து இவன் செய்த போல நாங்கள் எத்தனை எத்தனை விசுவாசிகள் நாங்கள் அப்படி செயல்படுறோம். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், லுக் நான் உங்களுக்கு சொல்கிறேன், verse 9, உங்களுக்கு நண்பர்களை சம்பாதித்து கொள்ளும்படி உலகத்தின் செல்வத்தை உபயோகப்படுத்துங்கள். இதிலிருந்து இயேசு கிறிஸ்து சொல்கிற விஷயம் வேண்டாம், நாங்கள் வேலை செய்கிறது, நாங்கள் உழைக்கிறது, எங்களுடைய மெட்டீரியல் பிளெஸிங், ஆண்டவர் எங்களுக்கு தர காசு, அபிலிட்டி, எங்களுடைய கிளவர்னஸ், எங்களுடைய எஜுகேஷன் முதலாவது. ஆஃப்கோர்ஸ் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தான், பட் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி முதலாவது நாங்கள் தேவனுக்காண்டி அதை எப்படி பயன்படுத்தலாம், அதான் இயேசுக்கு சொல்கிறார். இல்லை, இந்த உலகத்தில் நாங்கள் உழைக்கிற காசு எல்லாமே அநீதியாக வந்தது. இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார், நான் சொல்ல, இயேசு சொல்கிறார். இப்போ நான் செய்கிற வேலை செய்கிற கம்பெனி வந்து அவன் ரட்சிக்கப்பட்டவன் இல்லை, நான் அவனுக்கு கீழே வேலை செய்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ஒரு கம்பெனிக்குள்ளே வேலை செய்யுங்க. அவன் எல்லாருமே ரட்சிக்கப்பட்டவங்களா? மேனேஜர்லேருந்து மேனேஜிங் டைரக்டர்லேருந்து மேனேஜர்ஸ்லேருந்து ஸ்டாஃப்ஸ்லேருந்து எல்லாருமே ரட்சிக்கப்பட்ட ஆட்கள் கம்பெனி இல்லையா பேசுகிறேன். அப்படின்னா நாங்கள் இந்த உலகத்தில் இயலாது, இருக்கலாது. பவுல தான் சொல்கிறேன். அப்படின்னு சொன்னால் உலகத்தை விட்டு நாங்கள் போகணும். நாங்கள் அவிசுவாசிகள் மத்தியில், அநீதி உள்ளாக்கள் மத்தியில் வேலை செய்கிறோம். அவங்க லேர்ன் பண்ணுறது அநீதியானது. பட் நீங்கள் as long as நீங்கள் நேர்மையாக வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் அது ஆண்டவர் பார்க்குறார். ஸோ பஸ் உங்களுக்கு தார காசு அவன் எப்படி ஏர்ன் பண்ணுறான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இப்படி எத்தனையோ கம்பெனிகள் வந்து அவன் எப்படி செய்கிறான்னு எங்களுக்கு தெரியாது. இந்த உலகத்தில் இருக்கிற காசு அநேகமானது அநீதியாக வருது. ஸோ இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இது இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் சொல்லல. உங்களுக்கு நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ள முடியும், உலகத்து செல்வத்தை உபயோகிங்கள். உலகத்தில் வார இன்கம்மை நீங்கள் உபயோகங்கள். அவை இல்லாமல் போகும்போது நீங்கள் நித்தியமான குடியிருப்புகளை வரவைக்கப்படுகிற. பழைய டிரான்ஸ்லேஷனில் அநீதி உள்ளதுன்னு இருக்குது. ஆஃப்கோர்ஸ் அவன் செய்த வேலை வந்து அப்படி அநீதியான வேலை. நான் என்ன சொல்லவான்னு சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே பரிசுத்தமானது. 100% உழைச்சி 100% நேர்மையாக உழைச்ச காசுகள் இல்லை இந்த உலகத்தில் இருக்கிறது. ஆனால் அதை தேவனுக்காண்டி நாங்கள் பயன்படுத்தலாம். அந்த விபச்சார ஸ்திரீ வந்து விபச்சாரம் செய்த ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை கண்ட உடனே மனதில் குத்தப்பட்டு அவன் தன்னை பெர்ஃப்யூமை ஊத்துறார். ஜீசஸ் அக்செப்ட் பண்ணுறார். அவளோட பாவத்தினால உழைச்ச அந்த காசு. யூதா சொல்கிறார், லுக், இதை விற்று நாங்கள் எத்தனையோ தரித்திரருக்கு கொடுக்கலாம். ஜீசஸ் நோஸ், அவருக்கு தெரியும். அவர் சொல்கிறார், லுக், அவளை செய்ய விடு, இது என்ன பேரியலுக்கு அடையாளமாக இருக்குன்னு சொல்லி இயேசுக்கு சொல்கிறார். ஸோ இந்த கன்க்ளூஷன், இந்த உவமையான கன்க்ளூஷன் வந்து எப்படியாவது நான் ஒரு ஆத்மாவை ஆதாயம் செய்யணும். எனக்கு ஆண்டவர் கொடுத்த ரிசோர்ஸஸ், எனக்கு கொடுத்த நாலேஜ், எனக்கு கொடுத்த காசு, அதான் இந்த அர்த்தம். ஏண்டா இது வந்து life or death matter. So சுவிசேஷம் சொல்கிறது எவ்வளோ முக்கியம். ஒரு I know இது நாங்கள் உவமை தான். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன், ஞாபகம் வரப்படினால. யூதா எழுதின புத்தகம், யூதாவில் ஒரு அதிகாரம் தான் இருக்குது. இது இயேசு கிறிஸ்து எழுதின, இயேசு கிறிஸ்துடைய சகோதரர் எழுதின அதிகாரம். ஸோ அதில் ஒரு வசனம் இருக்குது.
ஓகே, அதில் 21லேருந்து ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்க. யூதா புத்தகம் 21ஆம் வசனம். இறைவனின் அன்பில் நிலைத்திருந்து நித்திய வாழ்வுக்காக நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்துக்காகவும் காத்திருங்கள். நம்ப தயங்குவோரிடம் இரக்கமாயிருங்கள். அதாவது இயேசு கிறிஸ்துவை நம்ப தயங்குறவர்கள், எங்களுக்கு இது ஷுவராக தெரியாதுன்னா அவங்களோட நாங்கள் கம்பேஷனேட்டாக இருக்கணுமா. 23ஆம் வசனம் சொல்லு, மற்றவர்களை தீயிலிருந்து வெளியே எடுத்து ரட்சியுங்கள். அந்த மீனிங் வந்து சுவிசேஷம் சொல்றது, ஒரு நெருப்பில் எரிஞ்சு கொண்டு கேட்க அவனை வெளியில் எடுக்கிறது. How quickly, எவ்வளோ குயிக்காக நாங்கள் ஒரு ஆள் நெருப்பில் எரிஞ்சு கொண்டு கேட்க எவ்வளோ குயிக்காக நாங்கள் அவரை எழுப்போம். இப்போ எங்களோட வீடு பத்தி எரியுதுன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகளோ இல்லை யாராக இருந்தால் எவ்வளோ குயிக்காக நீங்கள் உள்ளுக்கு போய் அவங்கள வெளியில் எடுப்பீங்க. அப்படித்தான் சுவிசேஷம் சொல்லுவோன்னு இந்த யூதா புத்தகத்தில் இருக்குது. பட் நோட், மற்றவர்களை தீயிலிருந்து வெளியே எடுத்து ரட்சியுங்கள், ஏனையவர்களுக்கு பயபக்தியோடு இரக்கம் காட்டுங்கள், பாவ இயல்பினால் கறைப்பட்ட அவர்களது ஆடைகளையும் கூட வெறுத்து தள்ளுங்கள். ஸோ அவங்களை இழுக்க சில வேளையில நீங்கள் உங்களோட உடுப்புல நெருப்பு பத்தும். அந்த இது ஆவிக்குரிய பிக்சர் என்னன்னு சொன்னால், நீங்கள் அவங்கள ரசிக்க போய் சில வேளை நீங்கள் பாவத்தில் உள்ள சான்ஸ் இருக்குது. So be careful. அதுவும் பாவ மனித இயல்பினால் கறைப்பட்ட அவர்களது ஆடைகளையும் கூட வெறுத்து தள்ளுங்க. ஸோ ஒருவனுக்கு சத்தியம் சொல்லிக்கல நாங்கள் கவனமாக இருக்கணும். எங்களுக்கு அந்த நாங்கள் அந்த பாவத்தில் சேம் சின்னில் அப்படி கிணவருக்கு நடந்திருக்கு. சத்தியம் சொல்ல போய் அவன் பாவத்தில் இருக்கிற கேவலமான பாவத்தில் விழுந்தாக்களும் இருக்கிறான். ஸோ அது வந்து உதாரணமற்ற வாழ்க்கை, அது பாவமானது வாழ்க்கை, அது கடவுளை அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஸோ இது ஒரு சின்ன ஒரு உவமை இயேசு கிறிஸ்து சொன்னது. ஆனால் மிகவும் முக்கியமானது. இது கிறிஸ்தவத்தின் அடித்தளமாக இருக்குது. நாங்கள் மற்றாக்களுக்கு எவ்வளோ குயிக்காக சத்தியம் சொல்லணும், எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் எவ்வளோ தியாகங்களை செய்யணும், எங்களுக்கு கிடைச்ச எல்லா ரிசோர்ஸ், ஆண்டவர் கொடுத்த எல்லா பிளெஸிங்கையும் வச்சு மற்றவனை நாங்கள் எப்படி ஆதாயம் பண்ணலாம். ரியல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹெவனில் சந்திக்கிறது தான் ரியல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்தில் எங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு நாங்கள் சத்தியம் சொல்லிக்கிறோம். அது ஜீசஸ் என்னத்தை மீன் பண்ணுறாண்டா, நீங்கள் உலகத்தில் நீங்கள் கணக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்து அவங்களோட பல சிரித்து சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லாட்டி ஓகே, அவங்கள அக்செப்ட் பண்ணாட்டி அது வேறு பிரச்சனை. பட் அவங்களுக்கு ஒன்றுமே நீங்கள் ஜீசஸை குறித்து சொல்லாமல் நல்லா சந்தோஷமாக பழகி வீட்டை கூப்பிட்டு நல்லா டின்னர்லாம் கொடுத்து நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அவங்க நீங்கள் ஹெவனில் போய்க்கலாம், அவங்கள நீங்கள் சந்திக்காட்டி you didn't do a good job. அதான் இயேசுக்கு சொல்ல வர, நீ உண்மையான ஒரு வேலையை செய்யலை கிறிஸ்து சொன்னார். அப்போ அங்கே பரலோகத்துக்கு போய்க்கல, இங்கே சந்தித்த நண்பர்களை அங்கேயும் சந்திக்கணும். அதான் இயேசுன்ற அறிவுரை எங்களுக்கு. ஸோ இந்த உவமையிலேருந்து நாங்கள் என்னத்தை கற்றுக்கொள்ளணும்னு சொன்னால், ஒவ்வொரு பைபிள் ஸ்டடியும் வந்து நாங்கள் இது எங்களோட நாலேஜுக்காண்டி இல்லை, நாங்கள் ஒரு லெசனை கற்றுக்கொள்கிறோம். எஸ், நாங்கள் வெளியில் போய் சத்தியத்தை சொல்லி மற்றாக்களை நாங்கள் கிறிஸ்துக்காண்டி ஆதாயப்படுத்தணும். It has to be quick. It's like நெருப்பில் உள்ள ஜனங்களும் எரிஞ்சு கொண்டு இருக்கிற மாதிரி நாங்கள் குயிக்காக போய் ரெஸ்கியூ பண்ணணும். பட் ஞானமாக இருக்கணும், அதே நேரம் நாங்கள் கவனமாக இருக்கணும். நாங்கள் அதே பாவத்தை செய்யாதாக்களாக இருக்கணும் அவங்களுக்கு சொல்லிக்கல. அப்போ கர்த்தர் பரிசுத்தாவியானவர் அது கிரியை செய்ய பண்ணுவார். Let's pray. நாங்கள் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உங்களை துதிக்கிறோம். உங்களுடைய கிருபைக்காக நன்றி, உங்களுடைய இரக்கத்துக்காக உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் எந்த நேரம் தியானிக்கவும் சுவாமி. நீ சொன்ன கட்டளைகளை எந்த நேரம் ஆண்டவர் அதுக்கு அந்த கட்டளைகளுக்கு எந்த நேரம் கீழ்ப்படிய நாங்கள் ஆயத்தமாக இருக்கோம். உங்களுக்கு உதவி செய்யும், உங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும். கேட்குற ஒரு ஆசீர்வதியும் ஆண்டவர், உங்களுடைய கிருபைங்கரம் கூட இருந்து நடத்தட்டும். உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.